அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில பிறந்த நண்பர்களே, யாருக்குமே கிடைக்காத ஒரு விஷயம் உங்களுக்கு மட்டுமே கிடைக்க போகுது. உங்களுக்கு மட்டும் கொடுக்க இருக்கின்றன ஒரே நேரத்தில் பெயர்ச்சியடையக்கூடிய இரண்டு கிரகங்கள். அது Rahu Ketu தாங்க. ஆமாங்க, இன்றைய பதிவில் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு Rahu Ketu பெயர்ச்சியால கிடைக்க போகின்ற பலன்கள் குறித்து தான் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே மிதுன ராசியில பிறந்த நண்பர்களுக்காக சனி பெயர்ச்சி பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள் பதிவு செஞ்சாச்சு. பதிவினை பார்க்காதவங்க சேனலை விசிட் பண்ணி பார்த்துக்கிடலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை பார்த்தும் நீங்கள் இந்த பதிவுகளை பார்த்து பயனடைஞ்சுக்கிடலாம். மிதுன ராசியில பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு சனி பகவானை பொறுத்தவரை ஏழரை சனி போன்ற விஷயங்கள் இந்த வருஷம் கிடையாதுங்க. குரு பகவான் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீட்டுல ரிஷப ராசியில இப்ப இருக்காரு. மே மாதம் பெயர்ச்சி அடைந்து உங்க ராசிக்கு வரப்போறாரு. குரு ஜென்மஸ்தானத்திலேயே அமர்ந்தாலும் இந்த Rahu Ketu என்பது பெரிய மாற்றத்தினை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களாக இருக்க போகுதுங்க. இந்த Rahu Ketu பெயர்ச்சியானது மே மாதம் 18ஆம் தேதி நடக்க போகுது. அப்ப எல்லா கிரகங்களும் முன்னோக்கி பயணித்தா இந்த இரு கிரகங்களும் பின்னோக்கி பயணிக்கக்கூடியவை, அதாவது எதிர்மறையாக வலம் வரக்கூடியவை. மற்ற கிரகங்கள் கொடுத்த விஷயங்களை செய்த விஷயங்களை மாற்றக்கூடியவை இந்த Rahu Ketu ன்னு சொல்லலாம்ங்க. அப்படிப்பட்ட இந்த கிரகங்கள், அதாவது Rahu உங்க ராசிக்கு 10ஆம் வீடான மீன ராசியில இருக்காரு. இந்த Rahu மே மாதம் பெயர்ச்சியாகி கும்ப ராசிக்கு உங்க ராசிக்கு 9ஆம் வீட்டுக்கு வரப்போறாரு. அது போலவே இந்த 4ஆம் வீடான கன்னி ராசியில இருக்கக்கூடிய Ketu பெயர்ச்சியாகி 3ஆம் வீடான சிம்ம ராசிக்கு வந்துடுவாரு. 3ஆம் வீட்டுல Ketu, 9ஆம் வீட்டுல Rahu, ஜென்மத்துல குரு. இந்த அமைப்புல உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா மற்றவங்களுக்கு கிடைக்காத ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு 9ஆம் வீட்டுல Rahu, ஜென்மத்துல குரு. அப்ப அந்த ராகுவிற்கு குருவினுடைய பார்வையானது கிடைக்கும். அப்ப நீங்க எதிர்பார்த்த மாதிரி அந்தஸ்து, அதிகாரம், பதவி நிச்சயம் இந்த வருஷம் கிடைக்குங்க. ஆமாங்க, நீங்க எந்த மக்கள் முன்னாடி, எந்த சொந்த பந்தங்கள் முன்னாடி தலை குனிந்து இருந்தீங்களோ அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து நடக்க போறீங்க. அப்படிப்பட்ட சமயம் கிடைக்க போகுதுங்க. முக்கியமாக பார்த்தோம்னா கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு govt job கிடைக்கும். அரசியல் பதவி வாய்ப்பு எதிர்பார்க்குறவங்களுக்கு அந்த பதவி வாய்ப்பு கிடைக்கும்.
குடும்பத்துல வாரிசு கிடைக்கக்கூடிய யோகம் உண்டுங்க. உங்களுக்கு திருமண பாக்கியம் உண்டு. அதன் மூலமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நிச்சயமா அது கிடைக்குங்க. அதனால ஏற்பட்ட அவமானத்திலிருந்து நீங்க மீண்டு வர வாய்ப்பு உண்டு. தாய் தந்தை தாத்தா பாட்டி என உங்களுடைய அந்தஸ்து உயரப்போகுதுங்க. வீட்டுல வாரிசு கிடைக்க போகுது. 9ஆம் வீட்டுல Rahu. அப்ப அவருக்கு Guru பகவானுடைய பார்வை கிடைக்குது. இந்த வாய்ப்பு யாருக்குமே சுலபமாக அமைஞ்சிடாதுங்க. அப்ப மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத பணப்புழக்கம் உண்டாகுங்க. இதுல வீடு தடை, அதாவது வீடு வாங்குறது விற்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க ஈடுபட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுல ஏற்பட்ட தடைகள் விலகி போகும். அது கிடைக்கக்கூடியது அளவுக்கு பணம் காசு சொத்துக்கள் கிடைக்க போகுதுங்க. கல்வி தடை விலகுது. அப்ப வீடு தடை கல்வி தடை ரெண்டுமே விலகி போக போகுதுங்க. வீட்டு விஷயத்துல வீட்டை ஆல்ட்ரு பண்ணணும், வேற வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது கிடைக்கும். படிப்பு விஷயத்துல ஏற்பட்ட தடை விலகி படிப்புல ஒரு யோகம் நன்மை இதெல்லாம் கிடைக்க போகுதுங்க. அப்ப இந்த ரெண்டு தடையும் விலகுது. மேலும் 3ஆம் வீட்டுக்கு, அதாவது சிம்மராசிக்கு Ketu வருவதால அரசு வழியில தந்தை வழியில பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை குறையும். உடன் பிறந்தவர்களால ஏற்பட்ட பிரச்சனை குறையும். அதுபோல 10ஆம் வீட்டை விட்டு Rahu விலகுவதால தொழில் ரீதியாக ஏற்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் நீங்கி போயிடுங்க. தொழில் ரீதியாக அதிகமான பயணங்கள் இனி இருக்காது. அடிக்கடி வேலை மாற்றம் தொழில் மாற்றம் என்ற அமைப்பு இருக்காதுங்க. இனி நிரந்தரமான ஒரு வேலை நிரந்தரமான ஒரு தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. நிச்சயமாக உங்களுடைய புகழானது உச்சம் தொடப்போகுதுங்க. இனி உங்க பெயரை சொல்லி உறவுகள் பெருமிதம் பெறப்போகுது. இன்னாருடைய பிள்ளை இவங்கன்னு சொல்ற நிலைமை மாறி உங்களுடைய பெயரை சொல்லி உங்க தாய் தகப்பனுக்கு பெயர் கிடைக்குங்க. அப்படிப்பட்ட யோகமானது கிடைக்க போகுது. நன்மை நடக்க போகுது. திடீர் பிரபல யோகம் நடக்க போகுது, கிடைக்க போகுது. டிரான்ஸ்போர்ட் போக்குவரத்து துறை, சிவில் ஏவியேஷன், ரயில்வே டிரான்ஸ்போர்ட்டு, தபால் துறை போன்ற விஷயங்களில் வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. வேலை தொழில் இந்த விஷயங்களில் அமையக்கூடிய வாய்ப்பு. ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங்கு மற்றும் ஐடி துறை, வெளிநாடு இவற்றின் மூலமாக லாபம் நிச்சயமாக இருக்குங்க. கமிஷன் அடிப்படையில் அமைந்த வியாபாரங்கள் மூலமாக அதிகமாக லாபம் கிடைக்கும். தந்தையினுடைய உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் அக்கறை கவனம் தேவைப்படுதுங்க. மற்றபடி கவலை வேண்டாம். இந்த நேரத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தா துர்க்கை, காளியம்மன் போன்ற தெய்வங்களுடைய வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக நன்மைகள் அதிகமாக கிடைக்கும்.
நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.